ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மழைக்காலத்தில் ஒரு அறுவடைங்க, Part 2ங்க இது. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காய்கள் அறுவடை, பழங்கள் அறுவடைன்னு எல்லா அறுவடையும் இதில் காமிச்சிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. முடிஞ்சால் லைக் போட்டு பாருங்கள்.
பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு வந்து பந்தில் பிடிக்குதுங்க. அந்த அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கொடி அவ்வளோ போடு போடுதுங்க. பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, சக்கரவள்ளி கொடி பாருங்கள், பந்தில் எப்படி பிடிச்சிருக்குது பாருங்க. என்னாலையும் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து அது பந்தில் பிடிச்சிருக்குது பாருங்க. ஆனால் உண்மையிலே செடிங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு போட்டிங்க. நம்ம காயாக இருக்கும் போது கொஞ்சம் விட்டு விட்டு பாருங்க, இல்லைன்னா அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாருங்க, இதில் தலைஞ்சு பூ எடுக்குது பாருங்க, அதெல்லாம் வீணாக கொட்டிடுங்க. அதனால கொஞ்சம் காயை வந்து விட்டுட்டு விட்டுட்டு கட் பண்ணுங்க. கொடியவரை மட்டும் இப்போ இந்த மழைக்கு மாட்டா இருந்தால் நிறைய காய் அறுவடை பண்ணியிருப்போங்க. அவ்வளோ காய், அவ்வளோ பூ இருந்ததுங்க. நான் கூட பரவாயில்ல, அந்த கொடியவரை இவ்வளோ பூ வைக்கிறது எதிர்பார்க்கலைங்க. நிறைய பூ எடுத்ததுங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ காய்க்கு அறுவடை இருக்குதுங்க. கொத்து கொத்தா பூ, கொத்து கொத்தா காய். ஆனால் பூ உதிர்வு பிரச்சனை இல்லாத இருந்தால் கிலோ கணக்கில் அறுவடை பண்ணிக்கலாங்க. அவ்வளோ காய் இருந்ததுங்க. அது என்னமோ எனக்கு இந்த கொடியாவரையும் சரிங்க, மூக்குத்தி அவரையும் சரி, பொடலங்காய் கொடியும் சரி, பீக்கங்காய் கொடி சரி, இந்த கொடி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் அடி வாங்காத வந்தது ஒரு சந்தோஷங்க எனக்கு. வேரழுகல் பிரச்சனை வந்து செடி வாடிட்டு இருந்தால் வீணாக போயிட்டுக்குங்க எனக்கு. அதுதான் உங்களுக்கு வந்து நேற்று வீடியோவில் மழை காலத்தில் இப்போ எப்படி வீடியோ என்னுடைய மாடி தோட்டம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துங்க. மூக்குத்தி அவரையும் பாருங்கள், இந்த வட்டத்தில் நிறைய இருக்குது, அதையும் அப்படியே பறிச்சுட்டு போயிடலாங்க. கலர் பாருங்கள், என்ன கலரு, கலர் அப்படியே பிங்க் கலர், அப்படியே அப்படியே டார்க்காக இருக்குதுங்க. பரவாயில்லைங்க. அடுத்து பிட்டு மூக்குத்தி அவரை ஒரு கொடி போட்டு விடணும்னா சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. நான் மழைக்கு எங்கே அதுவும் போயிடுமோன்னு பயந்தேங்க. பரவாயில்ல, நேற்று வந்து பார்த்த பின்னாடி தாங்க எனக்கு ஒரு நிம்மதியாச்சு. நல்லா எலசாக இருக்குதுங்க மூக்குத்தி அவரை. இந்த காய்ங்கெல்லாம் அவ்வளோ ஒரு சத்துங்க. விதை வேணும்னா லிமிட்டட் ஸ்டாக் இருக்குதுங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. இப்போதைக்கு கம்மியாக தாங்க இருக்குது விதை. அதனால் மூக்குத்தி அவரை விதை வேணுன்றவங்க முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, விதைக்கு தாங்க இதெல்லாம் விட்டுருக்கேன். கணக்கில் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
நல்ல கலர் பாருங்க, என்னம்மா கலர் இங்கே இருக்கு. மூக்குத்தி அவரையுமே இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு காய் இருக்குதுங்க. கையில பிரித்து நம்ம வச்சுட்டு வரோம். நான் இந்த மூக்குத்தி அவரையும் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா பூ எடுக்குதுங்க, பரவாயில்லைங்க. மொத்த ஒத்தையாக பூ எடுத்தால் அவ்வளோ காய் நம்மளுக்கு ஆகாதுங்க. இங்கே பாருங்க, விதைக்கி விட்டுருக்குறோம் பாருங்க, நல்லா பெரிய காயாக இருக்குது பாருங்க. இது விதைக்க இருக்கட்டும், நிறைய விதைக்கும் விட்றோங்க. ஏன்னா அந்த காய் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க காய் இருக்குது பாருங்க, எல்லாம் விதைக்கி விட்டுட்டுங்க. ஏன்னா நம்ம காயை பிஞ்சை பறிச்சிட்டோம்னா தாங்க விதை ஊறும், அதனால பறிக்கிறதா இருக்குதுங்க. இல்லைன்னா எல்லா காயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதைக்கு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க, விதை ரெடி ஆகிறதுக்கு. இந்த பக்கமும் நிறைய இருந்தது. பாருங்க, சூப்பரான காய். இன்னும் தேட தேட அங்கங்கே இருந்துட்டு தாங்க இருக்குது. டைமு நிறைய ஆகுதுன்ட்டு கட் பண்ணுறேங்க நான். கொடி அவரையும் சரிங்க, மூக்குத்தி அவரையும் சரி, நல்லா காய் கொடுக்குது, பரவாயில்ல. இதனுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்து தாங்க. வீடியோ பார்க்கணுன்றவங்க Part 1 Part 2 நான் பிரித்து போடுறேங்க. ஏன்னா காய் அறுவடை ஜாஸ்தின்றதுனால கத்திரிக்காய் அறுவடைலாம் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணியே பார்த்தீங்கன்னா நிமிஷம் ஜாஸ்தி வந்துடுச்சுங்க. அதனால Part 1 Part 2வாக கொடுக்குறேங்க, பாருங்கள். ஒரு பொல்லங்காய் ஒன்று பறிச்சுக்கலாங்க. சூப்பரான பொல்லங்காங்க. வாங்க அடுத்தது பாலக்கீரை பறிச்சுக்கலாம்.
பாலக்கீரை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம 4 பேக் போட்டு வச்சுக்கிறதுனால மாற்றி மாற்றி அறுவடைக்கு வந்துடுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இளம் பாலக்கீரைங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறோங்க. அந்த 3 பேக்கு தாங்க ஏற்கனவே நம்ம போட்டு அறுவடை பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா இலசுங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு அறுவடைங்க. இந்த மழைக்கு எங்கே பூச்சி விழுந்துருமோன்னு பார்த்தேங்க. பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு. நல்லா குத்தல் குத்தலாக அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க இலை. சத்தம் பாருங்க, நல்லா மர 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 மரன்னு சத்தம். இந்த மாதிரி பேசணுங்க கீரை. அந்த மாதிரி இருந்தால் செருக்கு இருக்குது. ஈர தண்ணியினுடைய நீர் சத்து பார்த்தீங்கன்னா அந்த இலையில அவ்வளோ ஒரு செருக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இந்த சத்தத்தை நீங்களும் கேட்கணுன்னே நான் வந்து அந்த நேரத்தில் சைலண்ட்டாக இருக்காங்க. என்னுடைய அறுவடை வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் இருந்துட்டு தாங்க இருக்கும். அதனால நீங்கள் விதை வாங்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சீட்ஸ் கண்டிப்பாக கட்டாயம் உங்களுக்கு போட்டுருவோங்க. குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சலுகைங்க அது. எப்போ விதை வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு விதை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. பாருங்க, 2 கை ரப்பரை கீரை பாருங்க, சூப்பரான கீரைங்க. வாங்க ஒரு ரெட் முள்ளங்கி பறிச்சுக்கலாம். இது நல்லா ஊறிடுச்சு, நல்லா பெருசாக இருக்குது. அதாவது காய் நீட்டமாக வர மாட்டேங்குதுங்க, குட்டையாக பெருத்துக்குதுங்க காய். உங்களுக்கு கடைசியாக
கழுவிட்டு காட்டுறேங்க.
இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முள்ளங்கி இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். இந்த ரெட் முள்ளங்கி பார்த்தீங்கன்னா வேர் நிறைய வைக்குதுங்க, அப்படியே மண் ரொப்பிக்குதுங்க. ஒரு ஒயிட் முள்ளங்கி இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம். நல்லா வெடிச்சிருச்சுங்க மழைக்கு. இது கொஞ்சம் உருட்டும். அப்படியே முள்ளங்கி சாப்பிட்டுருச்சு. இங்கே பாருங்க, அடுத்து இளம் பேச்சு முள்ளங்கி பாருங்க எவ்வளோ அழகாக வச்சுட்டு வருது பாருங்க.
முள்ளிங்கெல்லாம் காலி பண்ணிடலான்ட்டு பிடுங்குறேங்க. ஏன்னா அந்த மழைக்கு ஊறினே இருக்குதுங்க கிழங்கு. ஊறிட்டே இருந்தாலும் வீணாக போயிடுங்க. அப்பப்போ பறிச்சுக்கலான்ட்டு நான் வச்சுருந்தேங்க. ஆனால் இப்போ ஒரே மட்டும் அறுவடை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போதைக்கு ஒரு 4 கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. கழுவிட்டு காட்டுறேங்க. வாங்க கொய்யாப்பழம் பறிச்சுக்கலாம். இது நல்லா நாட்டுறாங்க. அந்த கொய்யா நல்லா இருக்குதுங்க. அந்த டேஸ்ட் நல்லா சிகப்பு கொய்யாங்க. நல்லா பழம் பாருங்க. முட்டை இதுவும் பழுத்து கீழே விழுந்துருங்க. நம்ம பார்க்கும் போது செடியில் தானே இருக்கும், அதுக்கப்புறம் கீழே விழுந்துருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா பழுத்துருச்சுங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போட்டா இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி வெடிச்சு போயிருக்குது பாருங்கள். சப்போட்டாவும் நல்லா இப்போ காய் கொடுக்குதுங்க. நிறைய காய் வச்சிருக்குது பாருங்க. நிறைய காய் வச்சிருக்குது பாருங்க. இதுவும் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாம். 2 காய். சூப்பரான காய்ங்க. வெள்ளைப்பூச்சி தாங்க எல்லாத்துலேயும் தொல்லை தாங்க முடியல. இது காமிச்சு அந்த கொய்யா செடி இருக்குதுங்க. இது இந்த சப்போட்டாவும் பழுத்துருக்கிற மாதிரி இது காட்டு. இது பாரு, இதுவும் பழுத்துருச்சுங்க. பறிச்சிடலாம். ஒரு நாள் வச்சோம்னா பழுத்துருங்க. 3 பழம் இருக்குது பாருங்க. இன்னும் காய் நிறைய இருக்குது பாருங்க. இந்த செடி பரவாயில்லைங்க. சப்போட்டா செடி சூப்பராக காய் கொடுக்குது. பூ ஆகிறது எல்லாமே காயாக மாறிடுதுங்க. இந்த ரகம் பரவாயில்லைங்க. நம்ம மாடி தோட்டத்தில் சப்போட்டா பழம் அறுவடை பண்ணுறதும் ஒரு பெரிய சாதனை தாங்க. ஏன்னா இந்த சப்போட்டா காய் பார்த்தீங்கன்னா சரியாக காயை வைக்கிறதே இல்லைங்க. பூ எடுக்குமே தவிர காயாக மாறுறதே இல்லைங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கொய்யாலேருந்து ஒரு பழம் இருக்குது. ஏன்னா வெயிட் தாங்க தொங்கிடுச்சுங்க சட்டையே. ரெண்டுத்தையும் பறிச்சிடலாம். சூப்பரான காய் பாருங்க. கீழே ஒன்று இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ வருங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க காய். நல்ல பெரிய காய்ங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பழங்களை பாருங்கள். பழங்களை வந்து கொய்யா பழம் இருக்குதுங்க, அத்திப்பழம் இருக்குது, சப்போட்டா பழம் இருக்குதுங்க. 3 வகையான பழம் அறுவடை பண்ணியிருக்கேங்க.
காய் பார்த்தீங்கன்னா ஒரு பொடலங்காய் இருக்குதுங்க. லைபீரியா தக்காளி இருக்குது. கொத்து கத்திரிங்க. கொத்து கத்திரி பாருங்கள், எவ்வளோ காய் அறுவடை பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். ஒரு அரை கிலோ கிட்டத்தக்க அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீல குண்டு கத்திரிக்காவும் வரி நீல குண்டு கத்திரிக்காவும் பிளாக் பியூட்டியில் வால் கத்திரிக்காவும் இத்தாலியன் பிளாக் பியூட்டியும் சச்சும் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. கத்திரிக்காய் ரகத்துலேயே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 ரகம் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள், சூப்பரான அறுவடைங்க. கத்திரிக்காய் அறுவடை. நிறைய காய்ங்க. செடிங்க பெரிய செடிங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க. மழையில் நல்லா காய் ஊறிச்சு, நல்லா காய்ங்களும் நல்லா பெரு பெருசாக ஆயிடுச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய், கலர் அவரைக்காய், அவரைக்காய், மூக்குத்தி அவரை, ஒரு பொடலங்காய் பழம் இருக்குது பாருங்கள். அவரைக்காயும் மூக்குத்தி அவரையும் பாருங்கள், ஒரு தட்டு நிறைய இருக்குது பாருங்கள். சூப்பரான அறுவடைங்க. மழைக்கு மட்டும் பூ உதிராத இருந்தால் இதை விட பெரிய அறுவடை வந்திருக்குங்க. அவரைக்காய் அவ்வளோ காய் இருந்து அவ்வளோ பூ எடுத்து இருந்ததுங்க. மழைக்கு எல்லாமே கொட்டிடுச்சுங்க. பரவாயில்லைங்க, கிடைச்சது லாபம்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணிட்டேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு நிறைய பாலக்கீரைங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். நோய் இல்லாத இருக்குது பாருங்கள். மழைக்கும் இந்த கீரை ஒன்றுமே ஆகலைங்க, பரவாயில்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் முள்ளிங்கும் ஒயிட் முள்ளிங்கும் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. தலை நம்ம வந்து துவையல் அரைச்சிக்கலாங்க. சூப்பராக தலை வந்து பார்த்திங்கன்னா செருக்க இருக்குதுங்க. இது ஒரு பிரம்மாண்ட அறுவடைங்க.
அடுத்த வீடியோ திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.